ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to Raifha kitchen. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது சிக்கன் பிரியாணி தாங்க. ஒரு கிலோ சீரக சம்பா அரிசி, ஒரு கிலோ சிக்கன் வச்சு தான் நான் இன்றைக்கி பிரியாணி செய்ய போகிறேன். என்ன தான் நம்ம அடிக்கடி பிரியாணி செஞ்சாலும் ஒவ்வொரு தடவை பிரியாணி செய்யும்போது சின்னதாக ஒரு பயம் இருக்கும், நல்லாவே இன்றைக்கி பிரியாணி நல்லா வரணும்னு. ஏன்னா தண்ணி கொஞ்சம் அதிகமாயிட்டாலும் பிரியாணியில் டேஸ்ட் இருக்காது. அதே போல் மசாலாவோட அளவுகள் கம்மியாயிட்டாலும் அந்த பிரியாணியில் டேஸ்ட் இருக்காது. இன்றைக்கி ஒரு கிலோ சீரக சம்பா அரிசி, ஒரு கிலோ சிக்கனுக்கு எவ்வளோ மசாலா எவ்வளோ தண்ணின்றது சரியான அளவுகளை உங்களுக்கு நான் சொல்லியிருக்கேன். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்படியே நம்ம சேனலுக்கு இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக வந்திருக்கிறீங்கன்னா நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வந்துடுங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு கிலோ அளவுக்கு நான் ஜீரக சம்பா அரிசி எடுத்திருக்கேன். இதை வந்து தண்ணியில் போட போகிறதில்ல. பாசுமதி அரிசியாக இருந்தால் முதல்ல அரிசியை தான் கழுவிட்டு தண்ணியில் போடணும். சீரக சம்பா அரிசின்றனால குழஞ்சி போயிடும். அதனால் வெங்காயம் தக்காளியெல்லாம் வதங்கிட்டு நம்ம கறியை வந்து மசாலா கூட போடும்போது தான் இந்த அரிசியை கழுவிட்டு தண்ணியில் போட்டு வைக்கணும். ஒரு பத்து நிமிஷம் தண்ணியில் இருந்தாலே கரெக்டாக இருக்கும். சிக்கன் கழுவி ரெடியாக இருக்குது. இப்போ பிரியாணிக்கு தேவையான பொருள் எல்லாமே எடுத்து நான் ரெடியாக வச்சுட்டேன். முதல்ல வெங்காயத்தை கட் பண்ணணும். வெங்காயத்தை கட் பண்ணி தாளித்து விட்டுட்டு அந்த வெங்காயம் வதங்கிறதுக்குள்ளே இந்த தக்காளி, மல்லி, புதினா எல்லாத்தையும் நம்ம கட் பண்ணிக்கலாம். இந்த ஸ்லைசரில் தான் நான் வெங்காயத்தை சீவ போகிறேன். இதில் சீவும்போது ஒரே சைஸில் வெங்காயம் கிடைக்கும், வதங்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ வெங்காயத்தை சீவிட்டு நம்ம பார்க்கலாம். வெங்காயம் பாருங்கள், நல்லா ஒரே சைஸில் நம்ம கட் பண்ணி எடுத்துட்டோம். இப்போ பிரியாணி தாளித்து விட்டுறலாம். அடுப்பில் பாத்திரம் வச்சுக்கோங்க. இந்த பாத்திரம் சூடானதுக்கப்புறம் ஒரு கால் லிட்டர் அளவுக்கு நான் ரீஃபைண்ட் ஆயில் சேர்த்துருக்கேன். அது கூடவே ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். இப்போ இது கூட நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயத்தை சேர்த்துடலாம். வெங்காயம் நல்லா பொன்னிறமாக கலர் மாறி வர அளவுக்கு நம்ம வதக்கணும். இதை அப்படியே போட்டு வதக்கி விட்டுக்கிட்டே இருங்க. இப்போ இது கூடவே பட்டை, கிராம்பு, ஏலக்காய் சேர்த்துடலாம். ஒரு அஞ்சு ஏலக்காய், ஒரு ஆறு கிராம்பு, ரெண்டு மூணு துண்டு அளவுக்கு பட்டை சேர்த்துருக்கேன். இதை மட்டும் சேர்த்து கொஞ்ச நேரம் மூடி வச்சுருங்க. நல்லா வெ வெங்காயம் நல்லா வதங்கணும். வதங்கினதுக்கப்புறம் நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். ஒரு கிலோ அரிசிக்கு நூறு இஞ்சி நூறு பூண்டு எடுத்து நான் ஃப்ரெஷ்ஷாக அரைச்சி வச்சுருக்கேன். பிரியாணிக்கு எப்போவுமே இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஃப்ரெஷ்ஷாக அரைச்சி போட்டிங்கன்னா நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும், மணமாகவும் இருக்கும். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. நம்ம அரைச்சி வச்சுருக்கிற இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்தோடனே அடுப்பு வந்து கொஞ்சம் சிம்மில் வச்சுக்கோங்க. ஒட்டாத அளவுக்கு கிளறி விட்டுக்கிட்டே இருங்க. இஞ்சி பூண்டு நல்லா பச்சை வாடை போகணும், அது வரைக்கும் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ இது கூட கட் பண்ணி வச்சுருக்கிற தக்காளி சேர்த்துடலாம். கால் கிலோ தக்காளி சேர்த்துருக்கேன். இது கூட அஞ்சாறு பச்சை மிளகாவை கீறிட்டு சேர்த்துருக்குறேன். நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ ஒரு கைப்பிடி நிறையா கொத்தமல்லி புதினா சுத்தம் பண்ணிவிட்டு அதை இது கூட சேர்த்துருங்க. நூறு கிராம் அளவுக்கு தயிர் சேர்த்துக்கோங்க.
சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுறலாம். இப்போ இதில் காரத்துக்கு நம்ம மிளகாய்த்தூள் சேர்க்கணும். ஏற்கனவே அஞ்சு பச்சை மிளகாய் சேர்த்துருக்கோம். இது கூட சின்ன ஸ்பூனால் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நான் தனி மிளகாய்த்தூள் சேர்த்துக்கிறேன். இதே அளவுகளில் பிரியாணி மசாலா சேர்த்துக்கலாம். சின்ன ஸ்பூனில் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். இதில் வந்து வெறும் ஏலக்காய், கிராம்பு, பட்டை இது மூணு மட்டும் தான் நான் சேர்த்து அரைச்சிருக்கிறேன். சின்ன ஸ்பூனில் ரெண்டு ஸ்பூன், பெரிய ஸ்பூனாக இருந்தால் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க, அளவு கரெக்டாக இருக்கும். இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ இது கூட நம்ம சுத்தம் பண்ணி வச்சுருக்கிற சிக்கன் சேர்த்துடலாம். சிக்கன் சேர்த்ததுக்கப்புறமும் அடுப்பை வந்து மிதமான தீயிலே வச்சுக்கோங்க. இந்த மசாலாலே இந்த சிக்கன் வந்து நல்லா வெந்து வரணும். தண்ணி எதுவுமே ஊற்ற வேணாம். இந்த சிக்கன்லேயே தண்ணி பிரிஞ்சு வரும். அதனால் இது நல்லா கலந்து விட்டுருங்க. இந்த மசாலா எல்லா பக்கமும் ஒட்டுற மாதிரி நல்லா கலந்து விட்டுடலாம். கறிக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துருங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு மூடி போட்டு வச்சுருங்க. சிக்கன்லேருந்து தண்ணி பிரிஞ்சு வரட்டும். சிக்கன் ஒரு அரை வேக்காடு இதிலே வேகணும். அதனால் நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம மூடி போட்டு வச்சிடலாம். இப்போ ரெண்டு நிமிஷத்துக்கு அப்புறம் நம்ம எடுத்து பார்க்கலாம். ஏன்னா நம்ம தண்ணி ஊற்றாமல் வச்சுருக்கோம், கறி ஒட்டிடக்கூடாது. அதனால் மறுபடியும் நல்லா ஒரு தடவை பெரட்டி விட்டுக்கலாம். இந்த மசாலா கறியெல்லாம் எல்லா பக்கம் வர அளவுக்கு நல்லா பெரட்டி விட்டுட்டு மறுபடியும் ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி போட்டு வச்சுருங்க. நல்லா எண்ணெய் தெளிஞ்சு வர்ற வரைக்கும் இது வேகட்டும். மூடி போட்டு வச்சிடலாம். இப்போ நம்ம எடுத்து பார்க்கலாம். மசாலாவோட பச்சை வாடையெல்லாம் போயிடுச்சு. நல்லா எண்ணெய் தெளிஞ்சு நிற்கிது பாருங்கள். கறியுமே முக்கால் வேக்காடு அளவுக்கு வெந்திருக்கு. இந்த நேரத்தில் நம்ம தண்ணி வச்சா தான் அரிசி வேகும்போது கரெக்டாக இருக்கும். கறி ஃபுல்லாக வெந்துருச்சுன்னா நம்ம அரிசி சேர்த்து கிளறும் போது கறி எல்லாமே உடஞ்சி போயிடும். அதனால் முக்கால் வேக்காடு இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. இப்போ எனக்கு கரெக்டாக இருக்குது. இப்போ தண்ணி சேர்த்துடலாம். ஒரு கப் அரிசிக்கு ஒன்றரை கப்பு தண்ணின்னு வச்சுக்கோங்க. நான் ஒரு கிலோ அரிசியை வந்து ஒரு கிண்ணத்தில் போட்டு அளந்துருக்கேன். அதே கிண்ணத்தில் ஒன்றரை கப் கிண்ண அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு மூடி போட்டு வச்சுருங்க. நல்லா தண்ணி கொதிச்சு வரட்டும். இப்போது தண்ணி நல்லா கொதிச்சு வந்துருச்சு பாருங்கள். இப்போ அரிசிக்கு தேவையான உப்பு சேர்த்துடலாம். ஏற்கனவே நம்ம கறி மசாலாக்கெலாம் உப்பு சேர்த்துட்டோம். இப்போ அரிசிக்கு தேவையான உப்பு சேர்த்துருங்க. உப்பு சேர்த்துட்டு நம்ம கழுவிட்டு ஊற வச்சோம் இல்லையா தண்ணி அரிசி, அதை தண்ணியை நல்லா வடிச்சிட்டு இது கூட சேர்த்துடலாம். அரிசியை சேர்த்துட்டு கொஞ்ச நேரம் ஹை ஃப்ளேம்லேயே வைங்க. அப்போ தான் வந்து நல்லா அரிசி வந்து ஒரே ஈவனாக கொதிச்சு வரும். நீங்கள் போ அரிசியை போட்ட உடனே சிம்மில் வச்சுட்டிங்கன்னா அரிசி வந்து நறுக்கரிசி விழுந்துடும். அதனால் அரிசியை சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு ஹை ஃப்ளேம்லேயே நல்லா ஒரு கொதி கொதிக்க விட்டுருவோம். மூடி போட்டு வச்சிடலாம். இப்போ எடுத்து பார்க்கலாம். பாருங்கள், சாப்பாடு நல்லா கொதி வந்துருச்சு. நம்ம வந்து அடுப்பை நல்லா தீயில வச்சதுனால எல்லா பக்கமும் ஒரே போல் வெந்து நிற்கும். இப்போ நல்லா நம்ம சாப்பாடை பெரட்டி விடணும்.
இப்போ பெரட்டி விட்டுட்டு அடுப்பை வந்து சிம்மில் வச்சுருங்க. இனிமேல் நம்ம சிம்மில் வச்சு தான் ஆக்கணும். இப்போ தண்ணியெல்லாம் வற்றிடுச்சு பாருங்கள். இப்போ இதில் வந்து நம்ம எலுமிச்சைப்பழ சாறு சேர்க்கணும். ஒரு சின்ன எலுமிச்சைப்பழமாக முழு பழம் புழிஞ்சு எடுத்திருக்கேன். அந்த சாறு இது கூட சேர்த்துடலாம். இது கூட ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. நெய் சேர்த்துட்டு இப்போ நல்லா கலந்து விட்டுடலாம். இந்த எலுமிச்சைப்பழ சாறு இந்த நெய்யெல்லாம் எல்லா பக்கம் மிக்ஸ் ஆகிற அளவுக்கு நல்லா ஒரு பரட்டி பரட்டி விட்ருங்க. ஒன்றுமே ஆகாது. நம்ம பாசுமதி தான் நம்ம போட்டு கிளந்தோன்னா உடஞ்சி போயிடும். சீரக சம்பா வந்து நம்ம எவ்வளோ பெரட்டினாலும் தம் போடும்போது நல்லாயிரும். ஆனால் பார்க்குறதுக்கு வந்து சாப்பாடு உங்களுக்கு குழஞ்ச மாதிரி தெரியும். உதுத்து விட்டால் உதிர்ந்து வரும், அப்படியே பிடிச்சா பிடிக்க வரும். அதுதான் சீரக சம்பாவோட ஸ்பெஷல். சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். பார்த்திங்களா, தண்ணி எங்கே போச்சுன்னே தெரியல. நம்ம நெய் எலுமிச்சப்பழம் சேர்த்துட்டோம். இப்போ ஒன்று போல் நல்லா பெரட்டி விட்டுட்டு இது மேலே இன்னும் கொஞ்சம் நெய் சேர்த்துக்கோங்க. ஜீரக சம்பாவுக்கு நல்லா நெய் சேர்த்தா தான் சாப்பாடு நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும், பஞ்சு போல் சாஃப்டாக இருக்கும். பார்க்குறதுக்கு குழஞ்ச மாதிரி தெரியும். ஆனால் ஒரு அரிசியோட ஒரு அரிசி ஒட்டாது. பிடிச்சா பிடிக்க வரும், உதுத்தா உதுத்து விட வரும். அதுதான் ஸ்பெஷல். இப்போ நல்லா நெய் சேர்த்துட்டோம். மேலே கொத்தமல்லி புதினா நம்ம சேர்த்துடலாம். இப்போ வந்து அடுப்பை நல்லா சிம்மில் வச்சுருங்க. நம்ம தம் கொடுக்க போகிறோம். இன்னொரு பக்கம் வந்து தோசைக்கல் நல்லா சூடு பண்ணி வச்சுருக்கேன். அந்த தோசைக்கல் மேலே இந்த பிரியாணி பாத்திரத்தை தூக்கி வச்சிடலாம். வச்சுட்டு இது மேலே வெயிட் வச்சுருங்க. பிரியாணி சட்டி மேலேயே நல்லா வெயிட் வச்சுருங்க. ஒரு கால் மணி நேரம் அடுப்பை சிம்மிலே வச்சுட்டு அதுக்கப்புறம் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். அதுக்கப்புறம் அரை மணி நேரத்துக்கு அப்புறம் நம்ம பிரியாணி எடுத்து பார்க்கலாம். நல்லா பிரியாணி சூப்பராக நமக்கு தம்மாய் வந்திருக்கும். பாருங்கள், கரெக்டாக இருக்குது. இப்போ அதை கலந்து விட்டுக்கோங்க. ஒரு பெரட்டு பெரட்டிட்டு தேவைன்னா நீங்கள் நெய் சேர்த்துக்கோங்க. நான் மொதவே நிறையா நெய் சேர்த்துட்டேன், அதனால் சேர்க்கலை. இது அரிசி வந்து ரொம்ப பொடி அரிசியாக இருக்கிறனால உங்களுக்கு பார்க்குறதுக்கு அப்படி தெரியும். நல்லா ஆறிடுச்சுன்னா நல்லா பொழு பொழுன்னு வரும். சுட சுட சாப்பிடும்போது அப்படியே பிடிச்சா பஞ்சு மாதிரி இருக்கும். பாருங்கள், ஒரு அரிசியோட ஒரு அரிசி ஒட்டாமல் சாப்பாடு சூப்பராக இருக்குது. இப்போ சாப்பாடு ரெடி ஆயிடுச்சு. நம்ம பரிமாறிக்கலாம். நம்ம வந்து வீட்டுக்கு சமைச்சதுனால ஒரு கிலோ அரிசிக்கு ஒரு கிலோ கறி போட்டிருக்கோம். நீங்கள் ஏதாவது ஃபங்க்ஷன் இல்லை விருந்தாடி வர்றாங்கன்னு சொல்லி நீங்கள் பிரியாணி செஞ்சீங்கன்னா கட்டாயமாக ஒரு கிலோ அரிசிக்கு ஒன்றரை கிலோலேருந்து ரெண்டு கிலோ வரைக்கும் நீங்கள் கறி சேர்த்துக்கணும். அது மட்டனாக இருந்தாலும் சரி, சிக்கனாக இருந்தாலும் சரி. அப்போ தான் நம்ம கடைசி சாப்பாடு எடுக்கிற வரைக்கும் நம்ம கறி கிடைக்கும். சில நேரம் பார்த்திங்கன்னா பிரியாணி மிஞ்சிருக்கு, ஆனால் கறியே இல்லை, வெறும் சோறு மட்டும் தான் இருக்குன்னு சொல்லுவோம். அதுக்கு காரணம் வந்து இதுதான். நம்ம வந்து கறியை கம்மியாக சேர்க்கறதுனால. ஒன்றரை ஒரு கிலோ அரிசிக்கு ஒன்றரைலேருந்து ரெண்டு கிலோ வரைக்கும் கறி சேர்த்திங்கன்னா தான் கடைசி பிரியாணி எடுக்கிற வரைக்கும் கறி பீஸோடு நமக்கு பிரியாணி கிடைக்கும். குறைஞ்சது வீட்டுக்கு செய்கிறதுக்கு ஒரு கிலோ அரிசிக்கு ஒரு கிலோ பிரியாணிக்கு ஒரு கிலோ அரிசிக்கு ஒரு கிலோ கறி போடுங்க. அதை விட கம்மியாக போட்டிங்கன்னா அந்த சாப்பாட்டில் கறியோட ஃப்ளேவர் கம்மியாக இருக்கும், டேஸ்ட்டு கம்மியாயிடும். கறி அதிகமாக இருந்தால் தான் பிரியாணியில் டேஸ்ட் நல்லாயிருக்கும்.
இப்போ பிரியாணி எப்படி ரெடியாக இருக்குது பாருங்கள். ஒரு சோறோட ஒரு சோறு ஒட்டலை, நல்லா பொழு பொழுன்னு பஞ்சு போல் ரெடியாக இருக்குது. இதுக்கு தொட்டுக்கிறதுக்கு நான் சிக்கன் கிரேவியும் தயிர் பச்சடியும் செஞ்சுருக்கிறேன். பிரியாணியில் நம்ம சேர்த்துருக்க கறியிலுமே பார்த்திங்கன்னா நல்லா மசாலா ஊறி பஞ்சு போல் வெந்திருக்கு. ஒரு பீஸ் கூட உடையலை. பீஸ் எல்லாமே நமக்கு அப்படியே முழுசு முழுசாகவே வந்திருக்குது. அவ்வளோ தாங்க. ஒரு கிலோ ஜீரக சம்பா அரிசி ஒரு கிலோ சிக்கன் வச்சு எப்படி சரியான அளவுகளில் மசாலா சேர்த்து பிரியாணி செய்கிறதுன்னு பார்த்துருப்பீங்க. கண்டிப்பாக அந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருக்கும். பிடிச்சிருந்தா நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிவிட்டு நிறையா நிறையா ஷேர் பண்ணிவிடுங்க. நீங்கள் லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுற மாதிரி இப்போ கமெண்ட் பாக்ஸில் ஹைப்புன்ற ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. மறக்காமல் ஹைப் ஆப்ஷனையும் தட்டி விட்டுருங்க. வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஷேர் பண்ணிவிடுங்க. அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இன்ஷா அல்லாஹ் இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும்.